அண்மையில் நான் ஒரு கீச்சை படித்தேன். செயலின் முக்கியத்துவத்தை வலியுறுத்துகிறது. வாழ்க்கையில் நீங்கள் விரும்பும் ஒவ்வொரு விஷயமும் நீங்கள் செய்ய விரும்பாத ஒன்றின் மறுபக்கத்தில் உள்ளது. நீங்கள் ஆர்வத்துடன் எதிர்பார்க்கும் உடல் கட்டமைப்பு நீங்கள் தவிர்க்கும் உடற்பயிற்சிகளில் வாசம் செய்கிறது. நீங்கள் தேடும் உறவுகள் நீங்கள் தள்ளிப்போடும் கடினமான உரையாடல்களில் இருக்கிறது. நீங்கள் தேடும் தெளிவு நீங்கள் தவிர்க்கும் நடைப்பயணங்களில் உள்ளது. நீங்கள் தேடும் நோக்கம் நீங்கள் அலட்சியம் செய்யும் தீவிரமான பணியில் உள்ளது. நீங்கள் நாடும் வெற்றி நீங்கள் தள்ளிப்போடும் செயலாற்றும் நேரங்களில் உள்ளது. பதில் எப்போதும் செயலிலேயே உள்ளது. thiruvalluvar கூறுகிறார், மடியுளாள் மாமுகடி என்ப மடியிலான் தாளுளான் தாமரையினாள்.